நாங்க டெய்லி போன பஸ்ல வந்துட்டேன்னா முக்கால்க வந்துراضي முக்கால்க ஏ நீல் ப தண்ணி வந்துراضي இங்க రావடவே இல்ல சின்னது வஸ்தாதே சின்னல ஒரு படுக்கு ஸ்கூலுக்கு சானேஸ் பంపించేதன நீல் நா கொண்டால சாலே பத்தாது நான் யோசி யார கிஸ்ஸ பంపിച്ചறது 10 மணி போச்சு இப்போ தெலுங்க நீல் கண்ட்ரோல் தானாரு கதா அந்த கண்ட்ரோல்ஸ் வதலனு நிப்பமா ஒரு ঘন্টা பாஸ் இப்போ நாளைக்கு எல்லாம் बदलते வந்துரு நான் ஒரு பாஸ் বদலலாம் ஏ பக்க நீங்க பைட்டு நாளைக்கு 7k ஐனா நான் சாய் பாவா சாரி சொல்றது நான் பேசுறது நான் மார்க்கசிட வந்த மார்க்கசிட மார்க்கை தெரிது நான் என்ன சொல்றேன்னு மார்க்கசிட ரெண்டு ದಿನ இல்லгали அது விஷயம் மார்க்கசிட நான் வைக்கோ चिंता பைட்டு நான் கேர் மாஞ்சிட்டு நான் பாத்துకుంటాం మేము சரிங்க கரெக்ட்டா ဒီంట్లోనే போறேရတယ် అనేది మీ పాయింట్ అంతే కదా ಕಮಿಷನರ್ತ ಇಮಾಮ್ ಕೂಡ ಉಂಟು ಕಾ ಪ